வேகமாக பேசுவது எப்படி? பேசும்போது குரல் உற்சாகமாக பேச வேண்டும். வேகமாக பேசலாம், ஆனால் தெளிவாக பேச வேண்டும். தேவையில்லாமல் இடைவெளி விட்டு விட்டு பேசக்கூடாது. உதாரணத்திற்கு, தாய் இல்லை என்றால் இந்த உலகிற்கு வந்திருக்க முடியாது, கெட்ட தாய் என யாருமே இல்லை என்று பேசலாம். இது வேகமாக பேசுவது. இடைவெளி விட்டு பேசுவது என்பது, தாய் இல்லை என்றால் இந்த உலகிற்கு வந்திருக்க முடியாது, கெட்ட தாய் என யாரும் இல்லை என்று பேசக்கூடாது. உதாரணத்திற்கு, தாயிலிருந்து தான் தலைமுறை துவங்குகிறது, நீ பிறப்பதற்கு முன் இறைவனிடம் வேண்டியவர் உன் தாய். இவ்வாறு வேகமாக நீங்கள் பேச வேண்டும். மேலும் உதாரணத்திற்கு, தாயிடம் கோபம் கொள்ளாதே, கோபம் என்பது உளவியல் ரீதியாக ஒரு இயலாமை, கோபப்பட்டால் நீ எதையுமே சாதிக்க முடியாது, கோபப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், வார்த்தைகளால் வாழ்க்கையில் வாக்கை, உதாரணத்துக்கு சொல்லை இழந்தவர்கள் உலகில் அதிகம் என்று இவ்வாறு வேகமாக நீங்கள் பேசுவது மிக சிறப்பாக இருக்கும். இடைவெளி விட்டு பேசாமல் இவ்வாறு தொடர்ந்து நீங்கள் பேசி பழகுங்கள். நீ பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சும் ஒரு பதிவு செய்து பின் போட்டு கேட்டு பாருங்கள். அதில் குறை நிறை இருக்கும். அதை நீக்கிவிட்டு நீங்கள் அதனுடைய புள்ளி விவரத்தை ஒரு குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு வருங்காலங்களில் உங்களுக்கு மேடையில் பேச வாய்ப்பு வழங்குகின்ற பொழுது நீங்கள் பேசி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.